chennai யில் குடிநீர் மற்றும் கழிவுநீர் வாரிய உதவி பொறியாளர் ஒருவர் ஒரு குடிநீர் இணைப்பு வழங்க 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதும், அதனை தட்டி கேட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகியை மிரட்டும் தொனியில் பேசியிருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மெட்ரோ வாட்டர் கேட்டா நீ லஞ்சம் கேப்பியா? மெட்ரோ வாட்டர் கேட்டா நீ லஞ்சம் கேப்பியா?
chennai மாநகராட்சி 138வது வார்டு சத்தியமூர்த்தி பிளாக் ஜம்புலிங்கம் தெருவைச் சேர்ந்த சரோஜா என்பவர் தனது வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு கோரி கடந்த மாதம் இணையதளம் மூலம் பதிவு செய்துள்ளார். chennai குடிநீர் மற்றும் கழிவுநீர் வாரிய 138வது வார்டு உதவி பொறியாளர் சுரேஷ் சரோஜாவிடம் 50,000 ரூபாய் லஞ்சம் எதிர்பார்த்து இணைப்பு கொடுக்க மறுத்துள்ளார்.
மெட்ரோ வாட்டருக்கு பட்டா வேணும்னு யார் கேக்குறா? பட்டா எதுங்க கேக்குற? பட்டா எதுக்கு கேக்குற?
அது மட்டுமின்றி அதற்கு காரணமாக பட்டா இருந்தால்தான் இணைப்பு கொடுப்பேன் என்றும் கூறியுள்ளார்.
பட்டா கேக்குறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. பட்டா கேக்குறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுங்க.
குடிநீர் கழிவு வாரியத்தின் விதியின்படி பட்டா இல்லாமல் குடிநீர் இணைப்பு கொடுக்கும் வழக்கம் chennai யில் இருந்து வருகிறது. அப்படி இருக்கையில் பணம் பறிப்பதற்காக சுரேஷ் இவ்வாறு புதிய நடைமுறைகளை கூறி மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் முயற்சிகளில் ஈடுபடுவதாக தெரிகிறது. இதையறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பகுதிச் செயலாளர் ரவி சுரேஷிடம் இது குறித்து நியாயம் கேட்டதற்கு, அப்படித்தான் லஞ்சம் கேட்போம், 50,000 ரூபாய் பணம் இருந்தால்தான் metro water கனெக்ஷன் எனவும் மேலும் மிரட்டும் தொனியிலும் வசைபாடியுள்ளார். இதனை ரவி செல்போனில் படம் பிடிக்க மேலும் தகாத வார்த்தைகளால் வசைபாடியுள்ளார் சுரேஷ்.
கேக்குற? ஏன் பயப்படுற? நேர்மையா தானே பேசுற? நேர்மையா தானே பேசுற? எது? நீ புடி பாரு.
பின்னர் இது குறித்து பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பகுதிச் செயலாளர் ரவி, இவர் இவ்வாறு லஞ்சம் வாங்குவதை வாடிக்கையாக வைத்துள்ளதாகவும் அரசாங்கத்திற்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்படுகிறார் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். லஞ்சம் தலைவிரித்தாடுவதாக பார்க்கப்படும் இக்காலத்தில் மக்கள் குடிக்கும் தண்ணீரை வழங்குவதில் கூட லஞ்சம் பெறுவதும் அதை தட்டி கேட்டால் தைரியமாக மிரட்டுவதும் மக்களிடையே ஒருவித அச்சத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.